இன்று ஆடி மாதம் புதன்கிழமை ஆடிப்பூரம். அனைத்து கோயில்களிலும் ஆடிப்பூரம் வளையல் திருவிழா. ஆண்டாளுக்கு இன்னைக்கு ஆடிப்பூரம் விசேஷம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டார் திருத்தேர் வந்தது. அதனால் ஆடிப்பூரம் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆக வேண்டியும், குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாங்கல்யம் பலமாக இருக்கும். ஆடிப்பூரத்தன்று நாம் விரதம் இருந்து கோயில்களில் சாமி வளகாப்பு, அம்மன்களுக்கு வளகாப்பு இன்று நடத்தப்படுகிறது. ஆமாம், விமர்சையாக அந்த அம்மனை பார்த்து கண்டு களியுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you.
கொடுங்க. இன்னைக்கு ஆடிப்பூரம்.
ஆமாக்கா.
எல்லா இடத்துலையும் இன்னைக்கு வெத்தலை பாக்கு மாங்கல்யம் கொடுக்குறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகும்.
இல்லை, எங்கள் பாப்பா மாசமாகுது.
நல்லா குழந்தை பிறக்கட்டும்.
ஆமாம், நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க. வளையல் தான் தீர்ந்து போச்சு போல.
வாங்க வாங்க.
நீங்க கொஞ்சம் சீக்கிரமா கொடுங்க. ரெண்டு பேர்.
शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते। या देवी सर्वभूतेषु लक्ष्मीरूपेण संस्थिता नमस्तस्यै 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 नमो नमः। दुर्गा लक्ष्मी सरस्वती देव्यै नमो नमः।
கொடுத்துரு.